ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இம்பார்ட்டண்டான ஜோதிட தாள்களை தான் மேச ராசிக்கு பார்க்க போகிறோம். தமிழ் மாதத்தில் எட்டாவதாக வரக்கூடிய மாதம் தான் கார்த்திகை மாதம். இந்த மாதத்துடைய சிறப்பே கார்த்திகையுடைய தீபம் தான். இந்த மாதத்தில் சூரியன் விருச்சக ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது விருச்சக மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் இறுதிக்குள்ளே இப்போ கிரகநிலைகளால் உங்கள் ராசியை சேர்ந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது ஒரு முக்கியமான தாள்களாக குறிப்பிடப்படுது. அதெல்லாம் என்ன தாள்கள் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மேச ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதற்கேற்ப கார்த்திகை இறுதி வரையும் நடந்துக்குங்க. கார்த்திகை இறுதி வரைக்கும் என்ன வேணாலும் நடக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐந்து அறிகுறி வந்து உங்கள் ராசிக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. அந்த ஐந்து அறிகுறி என்னென்ன, அதெல்லாம் எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேச ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னங்கிறது தெரியும். ஃபஸ்ட்டு மேஷ ராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்ட உங்களுக்கு கார்த்திகை இறுதிக்குள் அதிர்ஷ்டமாக இருக்க போது. ஞான மோட்சக்காரகன் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்கலாம். உறவுகளுக்குள் பிரச்சனைகளை அதிகரித்தாலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் சனியும் வருமானத்தை அதிகரிப்பார். முடங்கி கிடந்த தொழிலில் இனி முன்னேற்றம் அடையிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயமானது கிடைக்கும். புதிய சொத்து வாகனம் என வாங்கக்கூடிய கனவு நனவாகும். நீண்ட நாட்களாக உங்களை வாட்டி வதைத்த சங்கடங்கள் மறையும். உங்கள் செல்வாக்கு உயரும். வேலைக்காக மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். வெளிநாடு தொடர்புகள் சாதகத்தை ஏற்படுத்தும். சப்தாதிபதி சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கடைசிக்குள் எதிர்ப்பாளினரிடம் எச்சரிக்கையாக இருப்பது நன்மையாகும். உங்கள் வேலையில் மட்டும் கவனமாக இருப்பது இந்த நேரத்தில் மிக அவசியம். உங்கள் தொழிலை எந்த அளவிற்கு அக்கறை செலுத்திருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு ஆதாயத்தை அடைய முடியும். ஞானக்காரகன் குரு வக்ரம் அடைந்திருப்பதால் புதிய வேலைகள் கையில் எடுக்கும்போது பின் விளைவு பற்றி யோசித்து மேற்கொள்வது நல்லது. விவசாயிகளுடைய விளைச்சல்ல கவனமாக இருக்க வேண்டும். அரசு பணியாளர்கள் அதிகாரிகளுடைய ஆலோசனைப்படி செயல்படுவது நன்மை தரும். ஸோ கார்த்திகையுடைய இறுதிக்குள்ள மேசராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு இப்படி தான் பலன்கள் இருக்குது என்பது அந்த ஐந்து அறிகுறிகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஐந்து அறிகுறிகளை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நெக்ஸ்ட்டு பரணியில் பிறந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் கொண்ட உங்களுக்கு கார்த்திகையுடைய இறுதிக்குள் மகிழ்ச்சிகள் ஏற்படும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் நட்புகள் வழியே ஆதாயத்தையும் சந்தோஷத்தையும் உண்டாக்குவார். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையானது அதிகரிக்கும். சிலருக்கு அந்நியரால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். ஆத்மகாரகன் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகளில் நிதானமும் கவனமும் தேவை. அரசியல்வாதிகளுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படுவது அவசியம். எந்த ஒரு வேலையிலையும் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படுவது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். அப்புறம் ராசிநாதன் செவ்வாய் வந்து அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் மனதில் இனம் புரியாத குழப்பமும் பயமும் இருக்கும். வேலையில் தடைகளும் தாமதமும் நெருக்கடியும் ஏற்படும். சிலருக்கு உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும் என்றாலும் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய பலத்தை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் உண்டாக்குவார். ஸோ தேவைக்கேற்ற வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீங்க. அது ஒன்றும் உங்களுக்கு நடக்கும். ஸோ கார்த்திகை இறுதிக்குள்ளே உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆத்ம பலமும் துணிவும் கொண்ட உங்களுக்கு கார்த்திகையுடைய இந்த இறுதி நாட்களில் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் திடீர் நெருக்கடிகளை ஏற்படுத்துவார். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். வேலைகளில் தடையும் தடமாற்றமும் ஏற்படும். அரசு வழி முயற்சிகள் இழுபறியாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு திடீர் இடமாற்றம், மேல் அதிகாரிகளுடைய அதிருப்தி என்ற நிலை ஏற்படும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் உங்கள் தேவைகளை நிறைவேற்றுவார். மறைந்த புதன் நிறைந்த செல்வங்களை தருவார் என்ற சொல்லுக்கேற்ப பொருளாதார நிலை உயரும். கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். சிலருக்கெல்லாம் புதிய சொத்து சேரும். கலைஞர்களுக்கு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். உறவினர் வழியில் ஆதாயம் அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் இந்த இறுதிக்குள் உங்களை பாதுகாப்போடு வைத்திருப்பாங்க. கடன் கொடுத்திருந்த பணம் பல முறை கேட்டும் வராமல் இருந்த நிலையில் இந்த நேரத்தில் வீடு தேடி வரப்போகுது. வியாபாரத்தில் முதலீட்டுக்கேற்ற ஆதாயம் உண்டாகும். சப்தமஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் சிலரை தடுமாற வைப்பார். அவசர வேலைகளில் ஈடுபட முடியாத அளவிற்கு நட்புகள் வெளியே உங்கள் நிலையை மாற்றுவார். அதனால் இந்த கார்த்திகை கடைசி வரையும் எதிர்ப்பாளரிடம் விலகி இருப்பது நல்லது.
விவசாயிகளுக்கு கூட இந்த நாட்கள் முழுவதும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். ஏன்னா உங்களுக்கு சில பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இனி வரக்கூடிய கார்த்திகை கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கார்த்திகை கடைசிக்குள்ளே என்ன நடக்கும் அப்படிங்கிறத மேச ராசிக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்பவே தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவே மேச ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கள, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த வீடியோவில் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது என்னன்னா உங்கள் ராசிக்கான பரிகாரம். ஆக்சுவலி உங்கள் ராசிக்காரங்க பிறந்ததுலேருந்தே வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற குணம் உங்ககிட்ட இருக்கும். இந்த குணத்தினாலேயே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய இழந்திருப்பீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்ய நினச்சாலும் மற்றவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதை வந்து ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு ஒரு உதவின்னு கேட்கும்போது உதவி செய்யாமல் உங்களை ரொம்ப வாட்டி வதைப்பாங்க. அதனால் உதவிகள் செய்து நிறைய ஏமாந்து போயிருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய நீங்கள் உதவிகள்னு இனி யார் கேட்டாலும் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா ஒரு உதவி செய்து அதனால் உங்களுக்கு லாபம் வந்தால் பரவாயில்ல, லாபம் வராத பட்சத்தில் எதுக்கு உதவி செய்யணும்? ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் தர்மமும் நிலைத்திருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிள், ஈஸி, அதே சமயம் ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். இதை நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கான பலன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க. சனிக்கிழமை தோறும் இந்த பரிகாரத்தை உங்கள் ராசிக்காரங்க செய்யணும். ஸோ இது வந்து ஆண் மேசராசி தான் செய்யணும், பெண் மேசராசி தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். நீங்கள் மேசராசினா உங்கள் கையால் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் தான். ஸோ என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாமா? வாங்க. நீங்கள் சனிக்கிழமை மட்டும் காலையில் நேரமாக எந்திரிச்சிருங்க. சூரிய உதயமாகும் போதே எந்திரிச்சுக்குங்க. நீங்கள் எந்திரிச்சிட்டு ஃபஸ்ட்டு தலையோட தண்ணி ஊற்றிக்குங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தலையோட தண்ணி ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு கிச்சனுக்கு வாங்க. அங்கே ஒரு படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அரிசி வைத்திருப்பீங்கள்ல, அந்த அரிசி படியிலேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து நீங்கள் வேக வைங்க. அதாவது சாப்பாடு வைங்க. வச்ச சாப்பாடு ஆறுனதுக்கு பின்னாடி அதில் தயிர் ஊற்றிக்குங்க. நல்லா நாம் சாப்பிட்றது போல் கிளறுங்க. அதில் நம்ம எப்படி சாப்பிடுமோ அதே அளவுக்கு உப்பெல்லாம் போட்டு டேஸ்ட்டு பக்காவாக ரெடி பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக கருப்பு எள்ளையும் வந்து அதில் போட்டு நல்லா கிளறுங்க. ஸோ கிளறின அந்த தயிர் சாதத்தை அதுக்கப்புறம் பூஜரைக்கு வந்து விளக்கேற்றி வைத்து பூஜரையில் ஒரு தட்டு இல்லைனா வாழை இலை வைத்து அந்த ரெடி பண்ண மொத்த தயிர் சாதத்தையும் வைங்க. அதை வைத்துட்டு மனசார சனி பகவானை வேண்டிக்குங்க. கூடவே ஒரு சொம்பு தண்ணியும் வைங்க. ஏன்னா சாப்பிட்டு நம்ம தண்ணி கொடுப்போம்ல, அந்த மாதிரி தண்ணி வைங்க.
ஸோ இந்த மாதிரி வைத்ததை அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு பின்னாடி உங்கள் வீட்டு பால்கனி, மொட்டை மாடி எங்கே காகம் வருமோ அங்கே எடுத்துகிட்டு போங்க. ஸோ வாழை இலையில் இருக்கக்கூடியதை அப்படியே வைங்க, நெரசொம்பு தண்ணி வைங்க. அதை மட்டும் காகம் சாப்பிட்டுருச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருந்தாலும் சால்வ் ஆகும். இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். கார்த்திகை முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு சனிக்கிழமை இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இதை உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கார்த்திகை முப்பத்தொன்றுக்குள்ளே என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும், பரிகாரமும் தெரிஞ்சு பலன் பெறட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.